வணக்கம் நண்பர்களே. சென்னையில் புதிய திருட்டு கும்பல் ஒன்று நுழைந்திருக்கிறது. நவோனியா கும்பல் என்று அழைக்கப்படுகிற இந்த கும்பல் பொது இடங்களில் பொதுமக்களுடைய மணிப்பர்ஸோ செல்போனோ இதை திருடுவதில் நுணுக்கமான பயிற்சி பெற்றவர்கள். இதுதான் மிக முக்கியம். இந்த நுணுக்கமான பயிற்சி பெற்ற இவர்கள் மேற்கு வங்கமும் பீகாரிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று காவல்துறையினரால் எச்சரிக்கப்படுகிறது. ஆனால் காவல்துறையால் கூட இவர்களை அடையாளம் காண்பது கடினம் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இதை மக்களை ஒரு விழிப்புணர்வு செய்யும் ஒரு விஷயமாக தானே ஒழிய வேறு யாரையும் குறிப்பிட்டு ஒரு மாநிலத்தையோ ஒரு மாநிலத்தை சேர்ந்த மக்களையோ குறிப்பிட்டு குற்றம் சாட்டும் நோக்கம் இந்த பதிவில் இல்லை. தொடர்ந்து என்னுடைய பதிவுகள் வந்து சேர்வதற்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த கும்பல், இந்த நவோனியா என்று அழைக்கப்படுகிற இந்த கும்பல் ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் இதுகளில் இவர்கள் 2-3 பேர்களாக இணைந்து இவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதைத்தான் இப்போது நான் குறிப்பிடுகிறேன். 2-3 நபர்களாக இணைந்து இந்த சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக காவல்துறையினுடைய செய்தியின்படி ஒரு பொருளை ஒருவர் எடுத்து விட்டால் அவர் மற்றவர்களுக்கு கடத்தி விடுவார்கள். நீங்கள் அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அட்டையோ ஒரு நியூஸ் பேப்பரோ உங்கள் முகத்துக்கு முன்னால் அது மறைக்கப்படும். மறைக்கப்படும்னா அவர் எல்லாம் அந்த கூட்டத்தில் முண்டி அடித்து ட்ரெயின்லேயோ மெட்ரோ ட்ரெயின்லேயோ லோக்கல் ட்ரெயின்லேயோ அந்த லோக்கல் அந்த உள்ள சென்னைக்குள்ளே பிரயாணம் பண்ணுற நெரிசலான இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடங்களில் அட்டையோ அல்லது நியூஸ் பேப்பரையோ உங்கள் கண்களை மறைக்கும் அளவிற்கு அவர்கள் ஒருவர் பிடித்து கொள்வார், இன்னொருவர் எடுப்பார், மற்றொருவருக்கு கடத்தப்படும். ஆக நீங்கள் ஒருவரை சந்தேகப்பட்டால் அந்த படம் அந்த பொருள் அவரிடம் இருக்காது. இப்படி இவர்கள் 2-3 பேர்களாக இணைந்து பல்வேறு குழுக்களாக சென்னை முழுவதும் பரவி இருப்பதாக காவல்துறையினுடைய செய்தி. இந்த நவோனியா கும்பல் இதை பற்றி நான் பதிவு போடுற அளவுக்கு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, அதான் முதல்ல இந்த பதிவோட முதல்ல சொன்ன மாதிரி நுணுக்கமான பயிற்சி. எதுக்கெல்லாம் பயிற்சி பாருங்க, மிக மிக நுணுக்கமான பயிற்சி பெற்ற இந்த திருடர்கள் சென்னையில் ஊடுருவி இருக்கிறார்கள். சென்னை வாசிகள் மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக மிக கவனம். காரணம், நாம் பல்வேறு அழுத்தங்கள், பல்வேறு மன நினைவுகளில், பல்வேறு இதுகளில் இருப்போம். நம்ம சிந்தனை வந்து பொதுவாக பக்கத்தில் இருக்கவங்களை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிற சிந்தனை எல்லாத்துக்கும் இருக்காது. சிலர் எப்போதுமே அதை கொஞ்சம் உஷாராகவே இருப்பாங்க, ஆனால் எல்லாத்துக்கும் அது இருக்காது. சிலர் அதை கவனக்குறைவாக இருப்பார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஸோ தொடர்ந்து விழிப்புடன் சென்னைவாசிகள், குறிப்பாக சென்னைவாசிகள், நவோனியா கும்பல் வந்து சென்னையை மட்டுமே குறி வச்சு வரல, தமிழகம் முழுவதும் குறிவைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் சென்னை போன்ற பரபரப்பான நகரங்கள் தான் அவர்களுடைய ஒரு முக்கியமான இலக்காக இருக்கிறது. கவனமாக இருங்கள் வாசகர்களே. அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.